ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பிரத்யேகமாக செய்யப்பட்ட மாங்கல்ய உருக்கல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரியலாக கோல்டு மாதிரி ஜொலிக்கக்கூடிய அளவுக்கு பிரமாதமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்காகவே ரொம்பவே ஆஃபரான ப்ரைஸில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களை தேடி வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அடுத்து நம்ம பார்த்துட்ருக்க இந்த மாங்கல்யம் கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஷோ ஆகுது இல்லையா? ஸோ இந்த மாங்கல்யம் கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு பூசை வச்ச மாதிரியான ஒரு மாங்கல்யம், அதுக்கப்புறம் ரெண்டு டைமண்ட் குண்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருகமணி. கஸ்டமர் வந்து எங்களுக்கு பவளமணி நாங்கள் சேர்க்க மாட்டோங்க, எங்களுக்கு ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக கருகமணியில் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூசணி குண்டு, டைமண்ட் குண்டும் ஆட் பண்ணியிருக்கோம், பூசணி குண்டும் இருக்குது பாருங்கள். அதேமாதிரி ஸ்டோன் வச்ச அந்த லக்ஷ்மி காயின், அதுக்கப்புறம் மங்கலட்சுமி பொட்டு, அதுக்கப்புறம் வாழை சீப்பில் வந்து உங்களுக்கு ஸ்டோன் இல்லாத வாழை சீப்பு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டோன் இல்லாத வாழை சீப்பு, அதுக்கப்புறம் மேங்கோவில் ஸ்டோன் வச்சு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி வடிவமைச்சிருக்கோம். இந்த மாங்கல்யத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முறுக்கு செயின் ஆட் பண்ணியிருக்கோம்.
நம்மளோட முதல் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு நாணல் கலெக்ஷன்ஸ் தாங்க. பாருங்கள், ரியலாக கோல்டு மாதிரியே இருக்கா? இது அணியும் போது கூட ரியலாக கோல்டு மாதிரியே இருக்குங்க. அவ்வளோ அழகான ஒரு ஃபினிஷிங்கில் சூப்பராக உங்களுக்காகவே பார்த்து பார்த்து செதுக்கி இருக்காங்கன்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பிரத்யேகமான இந்த நாண கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்கை கொடுக்கக்கூடிய அளவுக்கு பிரமாதமான கலெக்ஷன்ஸுங்க. இதில் வந்து நாலு வாங்குறீங்க நீங்கள், அதாவது நாலு நாணல் வாங்குறீங்க அப்படின்னா அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தாங்க. அதாவது just one seventy five rupees only. இதே நீங்கள் நாலுலாம் வேண்டாங்க, எங்களுக்கு ரெண்டே ரெண்டு போதும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just ninety five rupees only, அதாவது தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் மட்டும்தான். நம்மளோட அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நாணல் நம்ம பார்த்தாச்சு இல்லையா? இப்போது கால் காசு பார்க்கலாம். அதாவது நாணல் கால் காசு இதெல்லாம் கேள்விப்படும் போதே உங்களுக்கு தங்கத்துக்கு நிகரான அப்படின்றத விட தங்கத்தை விட சூப்பராக இருக்குங்க. அதாவது ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ அதை விட பிரமாதமான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம நியூ ட்ரெண்ட்ஸ் இப்போ உங்களுக்காக வழங்குற இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்கை கொடுக்கும். ரொம்பவே அழகாக நல்லாவே லைஃப் வர அளவுக்கு சூப்பரான ஒரு குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. இந்த காசு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கிராம், அதாவது கால் காசுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ கால் காசுனாலே என்னது, ரெண்டு கிராம் உள்ளது தான் கால் காசுன்னு சொல்லுவோம். இதே அரை காசு வேணும் அப்படின்னாலுமே எங்ககிட்ட அவைலபிள் இருக்குங்க. அரை காசுனா நாலு கிராம் சேர்ந்தது தான் அரைக்காசு, அதுவும் அவைலபிள் இருக்குது. பட் வீடியோவில் நான் ஷோ பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் காசு தான் ஷோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த கால் காசோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கலாமா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பேர், அதாவது ரெண்டு கால் காசு உங்களுக்காக நாங்கள் கொடுக்குற ஆஃபர் ரேட் பார்த்தீங்கன்னா one seventy five rupees only. இதே நீங்கள் ஒன்று எடுத்தீங்க அப்படின்னா one twenty five rupees only. யார் யாருக்கெல்லாம் எந்த ப்ராடக்ட்ஸ் வேணுமோ, எதில் எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அதை மென்ஷன் பண்ணி சொல்லி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள். உங்களுக்கு பூசணி குண்டுன்னு சொல்லுவோம், அதாவது பம்கின் குண்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரியான அந்த மாதிரி என்னங்க அதே தாங்க பம்கின் குண்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரியான குண்டு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு, அதாவது தாலி உருக்கல்ல இந்த பூசணி குண்டு ரெண்டே ரெண்டு நீங்கள் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா one seventy five rupees only. உங்களுக்காக இன்னைக்கு ஆஃபர் ரேட்டில் நாங்கள் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. அதாவது ஜஸ்ட் நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். யார் யாருக்கெல்லாம் இந்த பம்கின் குண்டு வேணுமோ ஜஸ்ட் எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம், மேலேயும் உங்களுக்கு ஸ்க்ரீனில் விசிபிள் ஆகும். அதில் எந்த நம்பருக்கு வேணாலும் நீங்கள் கால் பண்ணலாம், எந்த நம்பருக்கு வேணாலும் வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கால் மூலியமாக கூட உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள். பம்கின் குண்டு பார்த்தாச்சு இல்லையா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமண்ட் குண்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? டைமண்ட் ஷேப்பில் வர்றதுனால இது டைமண்ட் குண்டுன்னு சொல்லுவாங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த குண்டு தான் நிறைய பேர் வேர் பண்ணுவாங்க. பம்கின் குண்டு பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து வாங்குவாங்க. அதுவும் வந்து நல்லாவே ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிற கலெக்ஷன்ஸ் தான். இதுவும் ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிற கலெக்ஷன்ஸ் தான். இந்த குண்டுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டி இருக்குது. நான் லாஸ்ட்டாக வீடியோவில் இன்னொரு வெரைட்டி புதுசாக என்ன கலெக்ஷன்ஸ் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஷோ பண்ணுறேன். இந்த நார்மல் குண்டு உங்களுக்கான ஆஃபர் ரேட்டில் just one fifty rupees only. அதாவது ஒரு பேர் உங்களுக்கான ஆஃபர் ரேட்டில் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. யார் யாருக்கெல்லாம் இந்த ப்ராடக்ட்ஸ் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள், மாங்கல்யம் தாங்க. இந்த மாங்கல்யத்தில் எத்தனை வெரைட்டி இருக்குன்னு சொல்லிட்டு தான் அந்த குட்டி டப்பாவில் நான் வச்சுருக்கேன். இந்த மாங்கல்யம் பாருங்கள், படிப்படியாக இருக்கு இல்லையா? இதோட பேர் தொப்பத்தாலின்னு சொல்லுவாங்க. இதில் எத்தனை வெரைட்டி இருக்குன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாமம் இருக்குது, அதுவும் தொப்பத்தாலி தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தென்னை மரம் டிசைனில் மூணு தென்னை மரம் பூக்கள் வந்து மேலே மட்டும் ஒரு ஃப்ளவர் அப்படியே வந்து விரிஞ்சிருக்கா மாதிரி இருக்கு இல்லையா? அதுவும் உங்களுக்கு தொப்பத்தாலி தான். இதே ஒரு சென்ட்ராக ஒரே கோடு நீட்டாக போய் ஒரு ஃப்ளவர், ஒரே ஒரு ஃப்ளவர் இருக்கா மாதிரி இருக்கு இல்லையா? அதுவும் உங்களுக்கு தொப்பத்தாலி தாங்க. இது மூணுமே ஒன்றா சேர்ந்தது தான் இந்த மாங்கல்யம்.
மணத்தாலியில் ஃப்ளாரல் டிசைன் போட்டும் அவைலபிள் இருக்குது. தென்னை மரத்தில் உங்களுக்கு மேலே பட்டை போட்டு வேணும்னாலும் அவைலபிள் இருக்குது. அதே நாமம் போட்டு வேணும்னாலும் அவைலபிள் இருக்குது. என்ன மாதிரி சிம்பிள்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை அழகாக நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணியோ இல்லை கால் பண்ணியோ எங்ககிட்ட உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலுமே கண்டிப்பாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் நீங்கள் வெப்சைட்டில் கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ஏன்னா இது எல்லாமே சேஃப்டி பர்பஸ்க்காக ஒர்க்கிங் உமன்ஸ் வெளியில் போட்டு போகிற மாங்கல்ய கலெக்ஷன்ஸ். ஃபுல் செட்டோட ரேட்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் நைட்டு ஒன்பது மணிக்கு தான் ஆஃபீஸ் முடியும்பா, நான்லாம் எப்படி வாங்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கவலையே வேண்டாம். உங்களுக்காக தான் வெப்சைட் க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ வெப்சைட்டில் நீங்கள் எப்போ வேணாலும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. சேம் டே இல்லைனா அடுத்த நாள் உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிடுவாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறீங்கன்னா ரெண்டுலேருந்து நாலு நாளுக்குள்ளே உங்கள் பொருள் உங்கள் கையில் வந்துடும். இதே அதர் ஸ்டேட்டில் இருக்கீங்கன்னா ரெண்டுலேருந்து அஞ்சு நாள் ஆறு நாள் ஆகுங்க. நார்த்து சைடுக்கு ஒன் வீக்குள்ளே உங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்துடும். அதாவது நான் சொல்கிறது எல்லாமே அதிகபட்ச டைமிங் தான். உங்களுக்கு ரெண்டு மூணு நாளில் கூட ப்ராடக்ட்ஸ் ரிசீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோவில் காட்டின பொருட்கள் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகப்படுற பொருட்களாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக நாங்கள் கிடையாது இல்லைங்களா? ஸோ அதனால் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு உண்மையாக தேவைப்படுது. நீங்கள் நினச்சா மட்டும்தான் அது கண்டிப்பாக முடியும். இந்த மாதிரி ரொம்பவே கம்மியான ரேட்டுக்கு ரொம்பவே குவாலிட்டியான நகை வாங்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கோங்க. நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.